வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி Mupparuppu Samber எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மூணு பருப்பு சேர்த்து செய்கிறப்ப அந்த சாம்பார் வந்து நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, மூணையும் சேர்த்து சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா கொல கொலன்னு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவுக்கு மிளகாய், மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து ஒவ்வொரு ஸ்பூனு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிதமான தீயில் நல்லா வாசனை வர வரைக்கும் கரிஞ்சு போகாமல் நல்லா வறுத்துக்கணும். இந்த சாம்பாருக்கு நம்ம எதுவும் சாம்பார் பொடி எதுவும் சேர்த்த போகிறது கிடையாது. இதுதான் கூட மசாலா. ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அந்த கடலைப்பருப்பு, மிளகாய், தனியா எல்லாம் நல்லா வறுத்துட்டு பிறகு லாஸ்ட்டில் நல்லா செவந்து வந்துடணும். அந்த ஸ்டேஜில் கடாய் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே இந்த தேங்காய் நல்லா வறுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். அடுத்தது கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் சேர்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அடுத்தது வந்து முருங்கைக்காய் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் எல்லா காயும் சேர்த்து எந்த காயும் நமக்கு விருப்பமோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணு மட்டும் சேர்த்து இந்த சாம்பார் வந்து செய்ய போகிறேன். இந்த காய் வந்து நமக்கு எது எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எல்லா வெரைட்டியும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு பருப்பு வேக வச்ச தண்ணி, வெறும் தண்ணி மட்டும் நல்லா ஒரு அரை பாதி வெந் பாதி வேகிற அளவுக்கு அதே தண்ணி விட்டுட்டு நல்லா வேக வைக்கலாம். காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு வந்து நல்லா மசிச்சு விட்டு இந்த பருப்பு இதிலே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வறுத்து அரைச்ச மசாலா நம்ம எல்லாம் வறுத்து வச்சு இல்லைங்களா, அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த சாம்பார்லேயே சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி எதுவும் தேவையில்லை. இட்லி தோசைக்கு வந்து இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.